வணக்கம். மகர ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாக அதிக உழைப்பும் அதற்கு பிறகு நற்பலன்கள் என்பது எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். மகர ராசி என்றாலே உழைப்பை பற்றி கவலைப்படாமல் கடினமான உழைக்கக்கூடிய உழைப்பாளிகள்தான். ஆனால் நீங்கள் நம்பியவர்களும் நீங்கள் யாரையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்களையும் காப்பாற்றாமல் விட்டதுமில்லை. நீங்கள் நம்பியவர்கள்தான் உங்களை காப்பாற்றாமல் உங்களை விட்டு விலகி சென்றார்கள். காலம் இந்த கிரகங்கள் மாறும்போது மனிதர்களும் மாறுவார்கள். மனிதர்கள் மாறும்போது பல வகையான நற்பலன்களும் தீய பலன்களும் கலந்தே நடக்கும் காலத்தின் கட்டாயம். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்கள் என்பது மகர ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் என்பது உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களை மிக கவனமாக கையாண்டால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை பெறலாம். சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி இரண்டு நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது. யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் என்பது அறவே இருக்கக்கூடாது.
வெளியூர் பிரயாணம் என்றால் இந்த இரண்டே கால் நாட்கள் பொறுமையாக காத்திருந்து அதற்கு பிறகு செய்வது உத்தம பலன்களாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தவிர்த்தால் உங்களுக்கு பாதகமில்லாத நற்பலன்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கழிவு சனியாக இருந்து வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி பெறுவது ஏழரை சனியிலிருந்து விடுபட்ட மாதிரியே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். நீண்ட நாளாக உங்களை விட்டு பிரிந்திருந்த உறவோ அல்லது நட்போ அல்லது சொந்த பந்தங்களோ யாராக இருந்தாலும் உங்கள் மீது உங்களுக்காக சில உதவிகளை செய்வார்கள். ஆனால் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளில் அதிலிருந்து மீண்டு வரு வருவதற்குண்டான வழியை தேடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது முயற்சிகளில் வெற்றியை தரும். உங்களுக்கு கடின உழைப்பாக இருந்தாலும் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுவது ராகு பகவானா ராகு பகவானாகவே இருக்கும். குரு பகவானை பொறுத்தவரையில் ஐந்தாம் ராசியில் இருப்பார். இம்மாதத்தில் வக்ரம் பெறுவார். வக்ரம் பெற்றால் சில தடுமாற்றங்கள் வந்தாலும் உங்களுக்கு உபகிரகங்களால் பல வகையான நற்பலன்கள் கட்டாயம் இருக்கும். செவ்வாய் பகவான் ஆறாம் ராசியில் அமர்ந்திருப்பது தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், பல வகையான நற்பலன்கள் உங்களை தேடி வரும். எட்டிலே புதன் புதன் பகவான் இருப்பது புதனை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதத்தில் மூன்றாம் தேதியில் புதன் மாற்றம் பெற்று உங்களுக்கு உச்ச பெற்ற ஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நற்பலன்களும் அதிர்ஷ்ட பலன்களும் உங்களை தேடி வரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகர ராசி சனி பகவானின் ராசி என்பதனால் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நற்பலன்களை அதிகமாக தருவார். ஆனால் சூரியன், கேது, சுக்கிர பகவான் இணைந்து உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதினால் ஒன்பதாம் பாவத்தில் சூரியனும் சரி புதனும் சரி இருந்தால் கடினமான உழைப்பை கொடுப்பார்கள். அலைச்சலும் மன உளைச்சலும் இம்மாதத்தில் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் வருமானம் என்பது நினைத்த மாதிரி இருக்கும். புதன் பகவான் பயிற்சி பெறுகின்ற அதே நாளில் சுக்கிர பகவானும் மாற்றம் பெற்று தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் ராசியில் அமருவது தொழிலில் வளர்ச்சி, வருமானம் பெருகுதல், நினைத்தது நடப்பதல், உங்களுக்கு வரக்கூடிய பொருளோ பணமோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மன திருப்தி அடையும் அளவிற்கு வந்து சேருவது இம்மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இதுவரையில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்களும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது சிறிது சிறிதாகத்தான் இருக்கும். பொறுமை காத்தாலே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.